எந்த மாதிரி விஷயங்கள் ஸ்பிரிச்சுவலி ஆட்ரிபியூட், முதல்ல அது என்னது, ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜில் அது எப்படி பார்க்குறோம், தீட்டு தீட்டு பட்டுருச்சு, தீட்டு இல்லை, அந்த மாதிரியான ஒரு ஜெனரிக் வேர்ட்ஸ்லேருந்து what it is actually. அதனால் அந்த அந்த ரெண்டுமே இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த அந்த டவுன்வேர்டு ஃபோர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் எதுன்னு பார்த்தோம்னாக்க அந்த ஐந்து நாட்கள். ஆனால் வந்து அந்த டவுன்வேர்ட் ஃபோர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும்போது ஸ்பிரிச்சுவலி அலைன் பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறது தான் ஆக்சுவலாக சொல்ல வர்ற விஷயம். ஸோ இந்த டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ்க்குள்ளே நம்ம நம்மளோட உடம்பு இருக்கும் பொழுது நம்ம அப்வர்ட் சைக்கிளான எந்த விதமான ஸ்பிரிச்சுவாலிட்டியுமே நம்ம பண்ண அனுமதிக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னாக்க, ஒரு விஷயம் கீழே இழுத்துன்னு இருக்கும்போது அந்த கீழே இருக்கிற விஷயத்தையே நம்ம பிடிச்சி மேலே இழுத்தோம்னாக்க it creates a physical disharmony. Energy chaos உண்டாயிடுச்சுன்னா எனக்கு ஃபீவர் வர வாய்ப்பு இருக்குது, அது மூலமாக காம்ப்ளிகேஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. சி இதெல்லாம் அகெயின் எனர்ஜி பரிணாம பரிமாணங்களில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். These are not entirely physical on the genesis. அப்போ அந்த டைம் பீரியடில் ஸ்பிரிச்சுவாலிட்டியை அவாய்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. There are spiritual things which we can do. காலையில் இருபது நிமிஷம், சாயங்காலம் இருபது நிமிஷம் கவனிச்சிங்கன்னா கிராம்ஸ், எல்லா விதமான நெருக்கடி, மூட் ஸ்விங்ஸ், இது எல்லாமே கம்மியாகி you will have a clean vibrational pattern. Upward and downward கலந்த ஃபோர்ஸ்லேருந்து இப்போ டவுன்வர்ட் ஆகிடுச்சு ஃபுல்லாக. அப்போது அந்த இடத்துல நியூட்ரல் கண்டுபிடிக்கிறது தான் திருப்பி பேலன்ஸ். போன பதிவில் நம்ம வந்து விமென்ஸ்க்கு எந்த அளவு ஸ்பிரிச்சுவாலிட்டி ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் ரொம்ப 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 தொடப்படாத ஒரு யாரும் அதிகம் பேசப்படாத ஒரு டேபு டாபிக் என்று கூறப்படுகிற ஒரு சாதாரண விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அது என்னென்னா menstural cycle, அதாவது மாதவிடாய் காலங்களில் எந்த மாதிரி விஷயங்கள் ஸ்பிரிச்சுவலி ஆட்ரிபியூட், முதல்ல அது என்னது, ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜில் அது எப்படி பார்க்குறோம், தீட்டு தீட்டு பட்டுருச்சு, தீட்டு இல்லை, அந்த மாதிரியான ஒரு ஜெனரிக் வேர்ட்ஸ்லேருந்து what it is actually, why it has to be in a certain way அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது ஆண்கள் அதாவது ஆண்களோட எனர்ஜி சைக்கிள் அப்படின்னாக்கா மேல் நோக்கிய எனர்ஜி சைக்கிள். பெண்களோட எனர்ஜி சைக்கிள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா it goes both ways. அதாவது ஆண்னா அப்வர்ட் ட்ரையாங்கிள், பெண்கள்னா டவுன்வர்ட் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஆனால் ஸ்ரீவித்யா தந்திரமில் ஆண்னா அப்வர்ட் ட்ரையாங்கிள், ஆனால் பெண்கள்னா It is upward and downward triangle both mixed. It ஷட்கோணம் ரெண்டுமே இருக்குது. அதனால் அந்த அந்த ரெண்டுமே இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த அந்த டவுன்வர்டு ஃபோர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் எதுன்னு பார்த்தோம்னாக்க அந்த ஐந்து நாட்கள். அந்த மாதவிழாக்கு அந்த மாத விலக்கு காலங்களில் அந்த டவுன்வர்ட் ஃபோர்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால it is a destruction phase. Up obviously it is attributed to Kali in Sri Vidya Tantra. ஆனால் வந்து அந்த டவுன்வர்ட் ஃபோர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும்போது ஸ்பிரிச்சுவலி அலைன் பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறது தான் ஆக்சுவலாக சொல்ல வர்ற விஷயம். ஆனால் அதை வேரியஸ் லேயர்ஸ் ஆஃப் லைஃப்லேயும் லைக் இங்கே போகாத அங்கே போகாத எல்லாமே வந்து ரொம்ப சொல்லிட்டதுனால அது வந்து ஒரு எதிர்ப்புக்குரிய விஷயம் ஆயிடுச்சே தவிர, பட் லிட்ரலி டெக்னிக்கலி இது எப்படின்னு பார்ப்போம். நம்ம டவுன்வர்ட் ஃபோர்ஸ் நம்ம ஜாஸ்தியாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது ஒரு டிஸ்ட்ரக்ஷன் சைக்கிளில் இருக்குது நம்ம உடம்பு. அப்போ எந்த ஒரு தாட்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆக்ஷனாக இருக்கட்டும், அந்த டைமில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் எதையுமே நம்ம கண்டினியூட்டியாக அடுத்து எடுத்துகிட்டு போகிறது, அந்த ஆட்டிடியூடை சொல்கிறேன். அப்போ நான் நேற்று பால் வாங்கிட்டு வந்தேனே, இன்றைக்கும் தான் பால் வாங்கிட்டு வந்தேனே அப்படின்னு கூடாது. அதாவது the attitude in which we carry our self அந்த டைம் பீரியடில் வெரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் than how we react and behave in other times of period. So இந்த டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ்க்குள்ளே நம்ம நம்மளோட உடம்பு இருக்கும் பொழுது நம்ம அப்வர்ட் சைக்கிளான எந்த விதமான ஸ்பிரிச்சுவாலிட்டியுமே நம்ம பண்ண அனுமதிக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னாக்க, ஒரு விஷயம் கீழே இழுத்துன்னு இருக்கும்போது அந்த கீழே இருக்கிற விஷயத்தையே நம்ம பிடிச்சி மேலே இழுத்தோம்னாக்க it creates a physical disharmony. ஒரு ஒரு கம்ப்ளீட் கேயாஸை நம்ம இன்னும் ட்ரிகர் பண்ணுவோம் even after the five days. அது டிஸ்ட்ரக்ஷன் சைக்கிளில் இருக்குது, ஓகே, அது சும்மா இருந்தால் அதுவே முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு நம்ம இப்போ தான் நான் பல்ட்டி அடிப்பேன்னு சொல்லி பண்ண போய் எனர்ஜி கேயாஸ் உண்டாயிடுச்சுன்னா எனக்கு ஃபீவர் வர வாய்ப்பு இருக்குது, அது மூலமாக காம்ப்ளிகேஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. சி இதெல்லாம் அகெயின் எனர்ஜி பரிணாம பரிமாணங்களில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். These are not entirely physical on the genesis. ஸ்ட்ரைட்டாகவே எனக்கு அது ஓப்பனாக வந்து ஃபஸ்ட் நாளே நான் இப்போ இப்போ நான் வந்து சைக்கிளில் இருக்கேன், அப்போ நான் வந்து இப்போ போய் ஒரு சாமி கும்பிட்டுறேன் அப்படின்னா எனக்கு என்ன பிரச்சனை வந்துட போதான்னு வீம்புக்கு செய்யலாம். ஆனால் longer run everything creates a chaos. ஏன்னா we are going against our nature. நம்ம நேச்சருக்கு அகேன்ஸ்டாக நம்ம ஏன் போகணும்? போக வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா நம்மளோட வெல்பீயிங் தான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். ஸோ அந்த நேச்சுரலி நேச்சுரலி டவுன்வர்ட் ஃபோர்ஸை நம்ம அப்வேர்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறது கிடையாது. ஸோ கோயில்களுக்கு போகிறது இது எல்லாமே, இந்த கோயிலாக இருக்கட்டும், ஒரு வழிபாடு தலங்களாக இருக்கட்டும், it is naturally designed to create an upward force. எப்படி? It is naturally created it is naturally created to give an upward force energy. It is created to uplift energy. So அந்த அப்லிஃப்ட்மெண்ட் கொடுக்கறதுக்கு மு அப்லிஃப்ட்மெண்ட் எனர்ஜியில் போகும்போது நம்ம அங்கே டவுன்வர்ட் ஸ்பைரலில் இருக்கிற நம்ம போய் உட்காந்தோம் அப்படின்னாக்கா it creates more chaos, it's creates more confusion. அதனால தான் அந்த இடத்துல போய் நம்ம பெருசாக தலையிட்டுக்க வேண்டாம் அப்படின்றது இருக்குது. அப்போ அந்த டைம் பீரியடில் ஸ்பிரிச்சுவாலிட்டியை அவாய்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. There are spiritual things which we can do. என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, there is a particular breath practice called Soham. You can sit right, breathe in, breathe out, and you should concentrate. அதாவது நீங்கள் வந்து உங்களோட மூச்சு போயிட்டு வர்றதை ரொம்ப தீர்க்கமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். Do not worry about mind, do not worry about heart. ஹார்ட்டை பற்றியோ மைண்டை பற்றியோலாம் பெருசாக கவலைப்பட்டுக்கவே வேண்டாம். மூச்சு மேலே போயிட்டு கீழே வர்றதை மாத்திரம் கவனிக்க முடிஞ்சால், காலையில் இருபது நிமிஷம் சாயங்காலம் இருபது நிமிஷம் கவனிச்சிங்கன்னா கிராம்ஸ், எல்லா விதமான நெருக்கடி, மூட் ஸ்விங்ஸ் இது எல்லாமே கம்மியாகி you will have a clean vibrational pattern. அது ரொம்ப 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 முக்கியம். ப்ரீத் ஒன்று ஒரு பெரிய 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 ஒரு அந்த ப்ரீத்லேயும் எக்ஸாக்ட்லி இந்த சோகம் ப்ரீத், இதுக்கு பேர் தான் அஜப்பான்னு சொல்லுவாங்க. Where you don't do any japam really, but you are in a spiritual bubble, but you are in a spiritual bubble. நான் எதுவும் பெருசாக ஜபம்லாம் பண்ண மாட்டேன், ஆனால் வந்து நான் ஸ்பிரிச்சுவலாக தான் இருப்பேன் அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல ஒரு பியூரிட்டி வந்துடுது. ஸோ என்னோட அந்த அந்த நியூட்ராலிட்டியை நான் ஃபைன் பண்ணி, ஏன்னா அப்வர்ட் அண்ட் டவுன்வர்ட் கலந்த ஃபோர்ஸ்லேருந்து இப்போ டவுன்வர்ட் ஆகிடுச்சு ஃபுல்லாக. அப்போது அந்த இடத்துல நியூட்ரல் கண்டுபிடிக்கிறது தான் திருப்பி பேலன்ஸ். இந்த இப்போ நான் சொன்ன இந்த ப்ராக்டிஸ் வந்து அந்த நியூட்ரலை கண்டுபிடிக்கிறதுக்கு சுலபமாக உதவும். காலையில் இருபது நிமிஷம், சாயங்காலம் இருபது நிமிஷம் will give you a groundbreaking result. Try it, be happy.
शूलिनि दुष्टग्रहं पट् स्वाहा स्वाहा। ஓம் ஹ்ரீம் தும் ஜல ஜல சூலினி துஷ்டகிரகம் பட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் ஜல ஜல சூலினி துஷ்டகிரகம் பட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் ஜல ஜல சூலினி துஷ்டகிரகம் பட் ஸ்வாஹா ஸ்வாஹா.